அரசியல் தத்துவத்தில் நீதியின் முதன்மை அக்கறை என்ன? சரியான விடை அனைத்து குடிமக்களுக்கும் நியாயமான சிகிச்சை மற்றும் பாதுகாப்பு. அதிகாரம் என்ற சொல்லை அரசியலில் மையக் கருத்தாக உருவாக்கியவர் யார்? சரியான விடை நிக்கோலோ மச்சியாவெல்லி. அரசியல் தத்துவவாதிகளின் கூற்றுப்படி அரசின் முக்கிய செயல்பாடு என்ன? சரியான விடை அதன் குடிமக்களை பாதுகாக்கவும் சேவை செய்யவும். தனிநபர்களுக்கு இயற்கையான உரிமைகள் உள்ளன என்று எந்த தத்துவ ஞானி வாதிட்டார்? சரியான விடை ஜான் லாக். அரசியல் தத்துவத்தில் சமூக ஒப்பந்தம் என்ற கருத்து என்ன? சரியான விடை ஒரு அரசாங்கத்தை உருவாக்குவதற்கும் அதன் சட்டங்களுக்கு கீழ்ப்படிவதற்கும் குடிமக்களிடையே ஒரு ஒப்பந்தம். தாராளவாத ஜனநாயகத்தின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் யார்? சரியான விடை ஜான் லாக். அரசியல் தத்துவவாதிகளின் கூற்றுப்படி ஒரு நியாயமான மற்றும் அநீதியான சமூகத்திற்கு இடையேயான முக்கிய வேறுபாடு என்ன? சரியான விடை முந்தையது தனிப்பட்ட உரிமைகள் மற்றும் சுதந்திரங்களுக்கு முன்னுரிமை அளிக்கிறது. பிந்தையது இல்லை. எந்த தத்துவஞானி அதிகாரம் நீதியை அடைவதற்கான ஒரு வழியாக வாதிட்டார்? சரியான விடை நிக்கோலோ மச்சியாவெல்லி. அரசியல் தத்துவத்தில் இயற்கை சட்டம் என்ற கருத்து என்ன? சரியான விடை மனித சட்டங்கள் மற்றும் பழக்கவழக்கங்களிலிருந்து சுயாதீனமாக இருக்கும் ஒரு தார்மீக நெறிமுறை. நவீன சமூக ஒப்பந்த கோட்பாட்டின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் யார்? சரியான விடை ஜீன் ஜாக் ரூசோ. இந்த வினாடி வினா உங்களுக்கு பிடித்திருந்தால் Like செய்யவும், பகிரவும் மற்றும் Subscribe செய்யவும்.